புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பிடிவாதம் மறக்க முடியாத திரையிசை பாடல் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். உலகத்தில் எத்தனையோ தொழில்கள் இருந்தாலும் முதலிடம் விவசாயத்துக்குத்தான். உயிர் வாழ அத்தியாவசிய தேவை உணவுதானே. அந்த பெருமைக்குரிய தொழிலை செய்யும் விவசாய பெருமக்களின் உயர்வை சிறப்பாக பாடலில் வார்த்தெடுத்த பெருமை கவிஞர் மருதகாசியே சேரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தீபாவளி திருநாளன்று தேவர் பிலிம் தயாரிப்பில் வெளியான விவசாயி என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல்தான் அது. காதுக்கு ரம்மியமாக குறைந்த வாத்திய கருவிகளை பயன்படுத்தி, அதாவது ஒரு டேப், தபேலா, புல்லாங்குழல், அவ்வளவுதான். இந்த பாடலின் தரத்தையும் தனது பொறுப்பையும் உணர்ந்து இந்த பாடலை அமைத்து தந்திருக்கிறார் திரையிசை திலகம் கே வி மகாதேவன். இந்த பாடலை பாடியவர் பின்னணி பாடகர் டி எம் சௌந்தரராஜன் எனும்போது இந்த பாடலின் சிறப்பை பற்றி சொல்லவா வேண்டும்? கடவுள் உலகத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தொழிலை தந்திருக்கிறார். ஆண்டவனே இந்த தொழிலை யாரிடம் கொடுக்கலாம் என்று அலசி ஆராய்ந்து தேடி கண்டெடுத்த தொழிலாளி ஒருவர் உண்டென்றால் அவர்தான் விவசாயி. உயர்வு நகர்ச்சி, அணிநயம், அற்புதமாக பொங்கும் ஒற்றை வரியிலேயே விவசாய பெருமக்களின் மாண்பை உச்சத்தில் ஏற்றி விடுகிறார் கவிஞர் மருதகாசி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி. கடவுளே கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி எனும்போது அவருக்கு பொறுப்பு அதிகம்தானே. ஆகவே அவர் ஒரு குறிக்கோளை வைத்துக்கொண்டு அதற்கான பாதையில் முழு மூச்சோடு நாள் தவறாமல் உழைக்கிறார். பொதுவாக முத்து எடுக்க வேண்டுமென்றால் ஆழ்கடலில் இறங்கி மூச்சடக்கி உயிரை பணயம் வைத்து செயல்பட வேண்டும். அதற்கு சற்றும் குறைந்ததல்ல விவசாய பெருமக்களின் பணி. இவர்கள் சிரமத்தை, கவனம், கடின உழைப்பு ஆகியவற்றை செலுத்தி மண்ணிலே முத்தெடுக்கிறார்கள். இவர்கள் கண்டெடுத்து அளிக்கும் நெல்மணி கடல் முத்தை விட சிறந்ததல்லவா? அதை கூட உலகத்தார் வாழ வழங்கி விடுகிறார்களே. எப்படி வந்தது இந்த வழங்கும் குணம் இவர்களுக்கு? காரணம், அவர்கள் கடவுளே தேடி கண்டெடுத்த தொழிலாளி அல்லவா? அவர்களுக்கு இல்லாமல் வேறு யாருக்கு வருமாம் இந்த குணம்? முன்னேற்ற பாதையிலே மனதை வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வழங்கும் குணமுடையோன் விவசாயி. அடுத்த சரணத்தில் உணவுக்காக தானிய இறக்குமதி செய்யும் நிலை ஏன் ஏற்பட்டது? இங்கு நிலவளம்தான் இல்லையா? ஒழுங்காக பாடுபட்டு உற்பத்தியை பெருக்கினால்தான் நமது மதிப்பை மேல்நாட்டில் உயர்த்தி கொள்ளலாம் அல்லவா என்று ஆவேசமாக கேட்கிறார் கவிஞர் மருதகாசி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில், உயரும் உன்மதிப்பு அயல்நாட்டில். எந்த பேதமும் பார்க்காமல் ஒற்றுமையாக உழைக்க வேண்டும். எப்படி உழைப்பது என்பதை அறிந்து கொள்வதொன்றும் சிரமமில்லை. அதைத்தான் பொறுப்புடன் முன்னோர்கள் சொல்லி வைத்துவிட்டு போயிருக்கிறார்கள்.
அனுபவமிக்க பெரியோரின் வழிமுறைகளை பின்பற்றி உழைத்தால் சாகுபடி பெருகாமல் போகுமா என்று கேட்டு விவசாய தொழிலில் ஈடுபட நினைக்கும் இளைய தலைமுறைக்கு வழியும் காட்டுகிறார் கவிஞர் மருதகாசி. கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய் பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி உழைத்தால் பெருகாதோ சாகுபடி. இந்த நாட்டில் கட்சிகளுக்கும் கொடிகளுக்கும் பஞ்சமே இல்லை. ஆனால் பட்டொலி வீசி பறக்க வேண்டிய கொடி எது தெரியுமா? அதுதான் நாட்டில் பஞ்சமென்பதே இல்லை என்பதை பறைசாற்றக்கூடிய அன்னம் என்னும் உணவுக் கொடி. அது மட்டும் பட்டொலி வீசி பறந்துவிட்டால் இரண்டாம் சரணத்தில் கேட்டது போல வெளிநாட்டில் உணவுக்காக கையேந்த வேண்டிய நிலையே ஏற்படாது என்று அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார் கவிஞர் மருதகாசி. இருந்திடலாம் நாட்டில் பல வண்ணக்கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி, பறக்க வேண்டும் எங்கும் ஒரே சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை எனும் அன்னக்கொடி. முதல் மூன்று சரணங்களின் கடைசி வரிகளை ஒரே ஒரு முறை டி எம் எஸ் ஐ பாட வைத்த இசையமைப்பாளர் கே வி மகாதேவன் இந்த கடைசி சரணத்தின் கடைசி வரியை மட்டும் வாத்தியங்களை நிசப்தமாக்கிவிட்டு ஒரு முறைக்கு இருமுறையாக பாட வைத்திருக்கும் நயம் மக்களிடம் சென்று சேர வேண்டிய கருத்துக்கு கொடுத்திருக்கும் முக்கியத்துவம். ஓர் இசையமைப்பாளர் எப்படி ஒரு பாடலை கையாள வேண்டும் என்பதற்கு இது ஒரு பாடம். இந்த பாடலை திரைப்படத்தில் டைட்டில் முடிந்தவுடனேயே கதாநாயகனின் அறிமுக காட்சியாக இடம்பெறச் செய்ய வேண்டும் என்று சின்னப்ப தேவர் விரும்பினார். ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆரோ படம் தொடங்கி ஐந்து நிமிடங்கள் கடந்த பிறகு இடம்பெற வேண்டும் என்பதில் பிடிவாதமாக இருந்தார். அதற்கு எம்ஜிஆர் அவர்கள் சொன்ன காரணம், படம் பார்க்க வரவங்க எல்லோருமே முதல்லேயே வந்து விடுவாங்கன்னு சொல்ல முடியாது. சில பல காரணங்களால் ஐந்து பத்து நிமிடங்கள் தாமதமாக வரவங்க கூட இருப்பாங்க. அருமையான கருத்துக்களை சொல்லுகிற இந்த பாட்டு எல்லோரையும் போய் சேர வேண்டும். அதனாலேயே இரண்டாம் காட்சியோட தொடக்கமாக இந்த பாடல் காட்சி இருக்க வேண்டும். அருமையான கருத்தை சொல்லுகிற இந்த பாட்டு எல்லோரையும் போய் சேரணும். அதனாலேயே இரண்டாம் காட்சியோட தொடக்கமாக இந்த பாடல் காட்சி இருக்க வேண்டும் என்று எம்ஜிஆர் அவர்கள் கூறியிருக்கிறார். மக்கள் திலகம் எம்ஜிஆரின் விருப்பப்படியே செய்தார் சின்னப்ப தேவர். இதைவிட சிறந்த அங்கீகாரம் ஒரு பாடலுக்கு கிடைக்க முடியுமா என்ன? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.